Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா மொறு மொறுன்னெலாம் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ 10 நாள் லீவில் வந்து நம்ம குழந்தைங்க எக்ஸாம் லீவில் வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து போண்டா பஜ்ஜி நம்ம வெளியே வாங்கி கொடுக்கறதோட இந்த மாதிரி வீட்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் உண்மையிலே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிற எந்த கப்பு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை டம்ளரோ கப்போ கிண்ணமோ அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. இதே மெஷரிங் கப்பில் நான் வந்து பாதி அளவு வந்து நான் கடல மாவு எடுத்திருக்கேன். இதே மெஷரிங் கப்பில் வந்து நான் வந்து முக்கால்வாசி வந்து நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து 1/4 கப்பு, அரை கப்பு, ஒரு கப்புன்னு சொல்லிட்டு நான் 3 மெஷரிங் கப்பில் 3 வாட்டி வந்து அதை பிரித்து பிரித்து தான் நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எந்த கப்பு இருந்தாலும் டம்ளர் இருந்தாலும் அது பாதி, அரை, கால்வாசி இந்த மூணுமே வந்து ஒரே கப்லேயே ஒரே மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட வந்து என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். இதில் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது பொடியாக நறுக்குனது. ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன பச்சை மிளகா 2 போட்டிருக்கேன், பொடியாக அரிஞ்சிருக்கேன். இது வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடும்போது தேவை இருந்தால் போட்டுக்கோங்க, தேவையில்லைன்னா வெறும் சில்லி பவுட்ரு கூட நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து பச்சை மிளகா போட்டால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்குன்றதுக்காக நான் பச்சை மிளகா போடுறேன். இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக ஒரு சின்ன பீஸ் மட்டும்தான் இஞ்சி நான் பொடியாக நறுக்கியிருக்கேன். இது ஒரு டைஜஷனுக்காக நான் போடுறது. இது கூட பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு அரை ஸ்பூனு சில்லி பவுட்ரு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்பூனில் கலர்னால் செட் ஆகலை எனக்கு. நான் வந்து கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நான் கொஞ்சம் கரண்டி வச்சு கலர்னா எனக்கு செட் ஆகாது. கை வச்சு நல்லா கலர்னா தான் எனக்கு செட் ஆகும். ஸோ அதனால் நான் கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கலரிக்குங்க. நல்லா இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருக்கணும். நான் இதோட தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் நான் ஃபுல்லாக பெரிய கப்பில் தான் இதில் வந்து நான் 2 கப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை கொஞ்சமாக ஆப்ப சோடா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதில் உப்புலாம் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ வந்து நம்ம பிகினர்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சின்ன கரண்டியாக எடுத்து கூட நீங்கள் போட்டுக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி கரண்டியாக அடித்து இந்த மாதிரி குட்டி கரண்டியாக அடிச்சுட்டு இதில் போட்டுக்கோங்க. நம்ம போட்டோடனே நல்லா புஃப்னு மேலே வரும். ஆயிலுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக மெல்லமாக திருப்பி விட்டுருங்க. நம்ம லைட் ப்ரௌன் கலராக வந்தால் பரவாயில்ல, ரொம்ப தீய வச்சிட வேண்டாம். ஸோ அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சாலே ஓகே தான். ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அதே மாதிரி நம்ம எல்லா மாவும் போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே கொஞ்ச நேரத்துலலாம் நல்லா புஃப்ன்ட்டு மேலே வரும். நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ பொறுமையாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நான் எல்லா மாவும் நான் பொரிக்கல, கொஞ்சமாக மட்டும் நான் பொரிச்சு எடுத்திருக்கேன். மீதி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வந்து இது வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.